வணக்கம் ராவுகளே, எஸ்எல் தமிழ் பிளாக் யூடியூப் சேனலை வந்து நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த இந்த கவல் வாகனம் மாதிரி ஒன்று இருக்கு பாருங்கள். இதில் இங்கே அந்த ஆமிக்காரன் வச்சிருக்கிற கவல் வாகனம் மாதிரியே இதுக்கு வந்து கொஞ்சம் பாருங்க, முன்னுக்கெல்லாம் பிட்டி என்ஜின் பூட்டினதுன்னு சட்டப்படி என்ஜின் பூட்டின வாகனம். இங்கே இந்த வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து கடலில் விடுற இல்லை, கடலில் விட்டால் தெரியும் தானே கப்பல் இது ஒன்று நிற்கிதுன்னு சொல்லி அடித்து போடுவாங்க. விமானத்துலேருந்து தாக்கம் நடத்துவாங்க. போட்டு இங்கே கொண்டு போய் விடுறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, கடல் எங்கேயோ இருக்குது, அப்படியே எடுத்து கொண்டு போய் அங்கே பாருங்க அந்த மூலையில் விட்டு அதை ஒளிச்சு வைக்கிறதாமா. சரிதானே? இந்த பாருங்க, இதுதான் அந்த மிதவை. அவ்வளோ இரும்பு தான், ஒரு கப்பல் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து கப்பல் இல்லை, இது வந்து மிதவைன்னு சொல்கிறது. சரிதானே? இங்கே பாருங்க, உப்புல பெரிய மிதவைன்னு பாருங்க. அப்பா, இதுக்கு மேலே வந்து இந்த யுத்த காலத்தில் வந்து கிவர் வந்து செல் போட்டு தானாம் இதை வந்து இப்படி நிர்மூலமாக்கினதாமண்டும். நான் அந்த முதல் முறை இருக்கா வரைக்கும் இதில் ரெண்டு அண்ணாக்கள் சொல்லி இந்த வெளிஞ்சு பாருங்க, இதெல்லாம் அவ்வளவுமே வந்து இட்டும் பூ மக்கள் இங்கே பார்த்தீங்களா?
காற்று நம்மை அடிமை என்று விலகவில்லையே, கடல் நீரும் அடிமை என்று.
வணக்கம் ராவுகளே, எஸ்எல் தமிழ் பிளாக் யூடியூப் சேனலை வந்து நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நான் முல்லைத்தீவுக்கு வந்திருந்தேன் நான். அப்போ இப்போ வந்து நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவுக்கு வந்திருந்தால் இந்த கடலை உங்களுக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பில்லை. நந்தி கடலில் நிற்கிறேன் நான். சாரி, முள்ளிவாய்க்கால் கடற்கரையில் நிற்கிறேன். முள்ளிவாய்க்கால் கடற்கரைன்றது இதுதான் முள்ளிவாய்க்கால் கடற்கரை. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமே, இதில் பார்த்தீங்கன்னா அந்த கடலுக்குள்ளே ஒன்று தெரியுதில்ல, அதான் வந்து எங்கண்ட அண்ணாக்கள் இருக்கைக்குள்ள வந்த சாமான் வந்த கப்பல். இந்த பாருங்க, இதில் வந்து இருக்கு பாருங்க. இதில் கிட்டத்தட்ட இது வந்து ஒரு நானூறு மீட்டரு கிட்ட வரும் இந்த கப்பல் சைஸ் வந்து அங்கே வரைக்கும் இருக்குது பாருங்க. அப்படின்னு இங்கே வரைக்கும் இருக்க ஒரு நானூறு மீட்டர் அளவான இந்த கப்பல் வந்து அப்போக்கே தெரியும் உங்களுக்கு சாமான்கள் தேவையான பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்ததுண்டு கேள்விப்பட்டிருந்தாங்க. அந்த கப்பலும் இருக்குது இதில். அப்படின்னா அந்த கடற்கரையும் பார்த்துட்டு முக்கியமாக வந்து உங்களுக்கு இங்கே காட்ட வேண்டியதை ஒன்று இருக்கிறவங்களே என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் மிதவை என்று சொல்கிறது உங்களுக்கு தெரியுமா? இதை நான் இங்கே பார்த்ததில்லை. அரசாங்கத்திட்ட கூட இப்படி இந்த பெரிய கடல் மிதவை இருக்கிறத நான் பார்த்ததில்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ பெரிய கடல் மிதவை வந்து இங்கே இருக்குது. என்ன இதெல்லாம் இடித்து விளையாடி இருக்கிறாங்க பாருங்க. இங்கே இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இடிச்சிருக்கிறாங்க பாருங்க, தெரியுதா? இடிச்சு எல்லாம் விளையாடி இருக்காங்க. என்ன தெரிஞ்சுக்காங்க தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கடல் மிதவை இருக்குது சரியா உறவுகளே? அந்த கடல் மிதவையை வந்து நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். கடல் மிதவைன்னா உங்களுக்கு தெரியும், இந்த எப்படியான பெரிய கப்பல்களில் வந்து சாமான் வந்ததுன்னு சொன்னால் இந்த மிதவையை கொண்டு போய் தான் பொருட்களை அந்த இதில் ஏற்றிட்டு வாரதாம் என்று கேள்விப்பட்டேன் நான். எனக்கு உண்மையாக இதுகளை பற்றி தெரியாது. அப்போ அந்த மிதவை வந்து முந்தியே இப்போ என்னென்னு சொல்கிறது, அந்த மிதவை வந்து தமிழ் விடுதலை புலிகள் வந்து இங்கே காலத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதலே வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து கடலில் விடுற இல்லை, கடலில் விட்டால் தெரியும் தானே கப்பல் இதொன்று நிற்கிதுன்னு சொல்லி அடித்து போடுவாங்க, விமானத்துலேருந்து தாக்கம் நடத்துவாங்க. போட்டு இங்கே கொண்டு போய் விடுறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, கடல் எங்கேயோ இருக்குது, அப்படியே எடுத்து கொண்டு போய் அங்கே பாருங்க அந்த மூலையில் விட்டு அதை ஒழிச்சு வைக்கிறதாமா. சரிதானே? அப்போ அந்த இடத்துல ஒழிச்சு வச்சிருக்கிற இடத்துல தான் பிறகு இந்த யுத்தங்கள் அதிகமாக பெருகி கொண்டு வர்ற காலங்களில் வந்து அதுக்கு மேலே வந்து கிபிர் வந்து கொண்டு போட்டு அதை வந்து நிர்மூலமாக்கினதாக சொல்லுவாங்க, சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் அந்த கடல் மிதவையை நான் உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க உறவுகளே. சரியா? இவ்வளோ பெரிய ஒரு மிதவை, உண்மையில அதே ஒரு பெரிய ஒரு கப்பல் மாதிரி தான். உங்களை பார்த்தா அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். உள்ளுக்குள்ளேயும் ஆக்கள் இருந்து போகலாம், வெளியிலேயும் இருந்து போகலாம். முக்கியமாக இந்த சாமான்களை வந்து ஏற்றி கொண்டு வரதுக்கு வந்து பயன்படுத்துகிறதாமாம் என்று கேள்விப்பட்டிருந்தேன். அப்போ முள்ளிவாய்க்கால் இந்த இடத்துக்கு வந்தால் கண்டிப்பாக வந்து பாருங்கள். முள்ளிவாய்க்கால் வந்து உங்களுக்கு தெரியும், அந்த நினைவு முற்றம் இருக்குது, மே பதினெட்டு நிகழ்வுகள் செய்கிற அது பக்கத்துலேயே தான் எங்கள் முள்ளிவாய்க்கால் கடற்கரையும் இருக்குது. இப்போ நாங்கள் அந்த பாருங்க அவ்விடத்துல இருக்குது பாருங்கங்க. இப்போ நாங்கள் அவ்விடத்துக்கு தான் அங்கே போகிறேன். என்னட்ட வந்து ஜாஃப்னா ரஜித் யூடியூப் சேனலும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது S L Tamil YouTube channel, S L Tamil blog. அதுக்கும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க அப்படியே கொண்டே நான் அந்த மிதவையை காட்டுறேன். சரியா? இந்த பாருங்க, இதுதான் அந்த மிதவை. அவ்வளோ இரும்பு தான், ஒரு கப்பல் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து கப்பல் இல்லை, இது வந்து மிதவைன்னு சொல்கிறது. சரிதானே? இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய மிதவைன்னு பாருங்க. அப்பா, இதுக்கு மேலே வந்து இந்த யுத்த காலத்தில் வந்து கிவர் வந்து செல் போட்டு தானாம் இதை வந்து இப்படி நிர்மூலமாக்கினதாமண்டும். நான் அந்த முதல் முறை இருக்கா வரைக்கும் இதில் ரெண்டு அண்ணாக்கள் சொல்லியிருந்த வெளிஞ்சு பாருங்க. இதில் அவ்வளவுமே வந்து இட்டும்பு மக்கள் இங்கே பார்த்தீங்களா? இந்த மிதவை வந்து இது பற்றி உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சிருக்கு வேணா, தெரிஞ்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள், எல்லோரும் தெரியட்டும். எனக்கு உண்மையில் நூறு வீதம் இதுண்ட சரியான தகவல்கள் தெரியாது. அதனால் வந்து உங்களுக்கு இதை பற்றிய தகவல்கள் தெரிஞ்சிருக்குமா இருந்தால் மறக்காமல் சொல்லுங்க, நம்ம மக்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளட்டும். கமெண்டில் அடிங்க. சரியா? இங்கே பாருங்க, இதான அந்த மிதவை பார்த்தீங்களா? நான் சொன்னேன் அந்த கட்டி இழுக்கிறது பாருங்க, கொஞ்சம் எவ்வளோ பெருசு மக்களை பாருங்கள், என்ன மாதிரி இருந்திருக்கும். ஆ, அந்த காலத்தில் இப்படி ஒன்று ஒரு ப துணையாக அவைகள்கிட்ட இருக்கும் பொழுது இந்த மாதிரி இருந்திருக்கும். வேணா இவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்திருக்கும். இங்கே பாருங்கள், அம்மா இவ்வளோ பெரிய மிதவை. இங்கே இதில் தான் வந்து அந்த கப்பலில் கட்டுறது மக்களை, இந்த கங்குரம் போடுறது பாருங்கள், அதில் எல்லாமே இருக்குது. இதுகள் வந்து வெளிநாடுகள்லேருந்து கொண்டு வந்த ஒரு மிதவை தான். அப்படியே இஞ்சால விட்டுட்டு போயிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இது பற்றிய முழுமையான தகவலை எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். பார்த்தீங்களா இவ்வளோ பெருசுன்னு பாருங்க. இங்கே இந்த இதுகளெல்லாம் கம்பியால் இந்த ஓட்டையிலெல்லாம் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ பெருசுன்னு. இங்கே பாருங்க, உள்ளுக்கு பாருங்க, இதில் எல்லாம் வந்து இங்கே அவ்வளோத்துக்கு சிதை வணைஞ்சு போய் கிடக்கு. ஆனால் இதில் வந்து இரும்புகள் கிடந்தது மகள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டுறானுங்க. இந்த இதெல்லாம் வந்து முதல் நான் போன முறை வரைக்கும் இதெல்லாம் ஃபுல்லாக மூடி கிடந்தது, இந்த வெடிச்சிருந்தது, இந்த இப்படி இப்படி வெடிப்பு இருந்தது, ஆனால் மூடி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓப்பனாக இருக்குது. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னனாக வெட்டுறானுங்க, வெட்டி இரும்புக்கு ஏற்றுறானுங்க. சரியா? உண்மையில அதான் நடக்குது இங்கே, இரும்புக்கு ஏற்றுறா நடக்குது. பத்தாவதுக்கு வந்து இங்கே அரைவாசி உக்கி போகுது பாருங்க. இங்கே இது வந்து இரும்பு தாதுகள் பாருங்க. இங்கே புரியுதா? இதெல்லாம் வந்து அந்த இரும்புகள். இப்போ இது பற்றி உங்களுக்கு சத்தியமாக சரியான தகவல்கள் தெரிஞ்சுன்னு சொன்னீங்கன்னா நான் மக்களுக்கு யூடியூப் இந்த யூடியூப் சேனல் நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ வந்து இதை வந்து மக்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரியா? பார்த்தீங்களா? இங்கே இதில் தான் நான் நினைக்கிறேன் அந்த போட்டுக்கான என்ஜின்கள் பூட்டுற இடம் இது அதான் இருக்கும்னு நினைக்கிறோம். இங்கே பாருங்க, இது எல்லாம் அந்த ஓட்டையெல்லாம் இருக்குது பாருங்கள். அப்போ இதெல்லாம் அந்த என்ஜின்கள் பூட்டுற இடம். ஆனால் இது மித வேண்டாம் உம்மா உண்மா பெருசு நான் ஏறி காட்டுறேன்னா இங்கே பாருங்க, இவ்வளோ பெருசுன்னு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, பிரம்மாண்டமாண்டா இது பிரம்மாண்டத்தின் உச்சம். இது வந்து அந்த கடலில் பாருங்க, கடற்கரை கடல் எங்கே இருக்குது, அங்கேருந்து சாமான் எடுத்துட்டு பிறகு இதை இங்கே தானா கொண்டு வந்து விடுவாங்களாமாம். ஏன்னு சொன்னதை ஒளிச்சு வைக்கிறதாமாம். ஆ இதுகள் வந்து கடற்படையினருக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக ஒளிச்சு வைக்கிறதுக்காக இங்கே வரைக்கும் கொண்டு வந்து விடுறது. இதை வந்து பிறகு இந்த யுத்த காலத்தில் இதுக்கு மேலே வந்து கிவர் வந்து செல் போட்டு இதை வந்து நிர்மூலமாக்கினதாக சொல்கிறாங்க. ஏனப்பா அதை நிர்மூலமாக்கினீங்க, அதை வச்சுருந்தா நீங்களே பாவிச்சிருக்கலாம் தானே. ஏன்னா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அவ்வளோ ஒரு ஃபிட். சரியா? சும்மா இல்லை. அப்போ இதை உங்களுக்கு இருக்கா வந்த நான் காட்டுவேன் பண்ணிட்டு. அட இதெல்லாம் முந்தி நான் இருக்க போன வருஷம் பிறகுல மேலுக்கெல்லாம் இருந்தது. இதெல்லாம் இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வெட்டி வெட்டி எடுக்கிறாங்க. அப்போ இது பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச காண தகவல்கள் ஏதும் இருந்தால் உறவுகளை மறக்காமல் கமெண்டில் தெரிவிங்க. நானும் தெரிஞ்சு கொள்கிறேன். அதோட வந்து இந்த பார்க்குற உறவுகளும் தெரிஞ்சு கொள்ளட்டும். என்னென்னு சொல்கிறேன்னு எனக்கு தெரியலை. எப்படியெல்லாம் இருந்த நாங்கள் இப்போ எதுக்குமே இல்லாமல் இருக்கிறோம். பாருங்க, இவ்வளோ பெரிய மிதவை ஏன்னா வேறு லெவலில் இருக்குது. இது மிதவை, இது வந்து கப்பலோ படகோ இல்லை. இது கப்பலில் ப க தண்ணியில் போட்டிங்கன்னா தாழாது. இதுக்குள்ள வந்து நியாயமான பேர் இருக்கலாம். அஞ்சு பாருங்க, ஆயிரக்கணக்கான பேர் இருந்து போகலாம். அதோட வந்து பல டொன் இடையும் வந்து இதை தாங்கி கொண்டு வரும். கிட்டத்தட்ட இது இது பாருங்க, கடற்கரையில இருந்து கடற்கரை அங்கே இருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு மீட்டருக்கு இவ்வளோ தூரத்தை இவ்வளோ பாரத்தை கொண்டு வந்துருக்குறாங்க தானே பாருங்க. அது எப்படி கொண்டு வந்திருப்பாங்க? ஆ எந்த வித ஒரு ஒரு வசதியும் இல்லாமல் எப்படி கொண்டு வந்திருப்பாங்கன்றது வந்து இப்போ கூட எனக்கு பிரமிப்பாக இருக்குது. அந்த பிரமிப்பு உங்களுக்கும் இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். அப்போ நாம் இப்படி இருந்தாங்கன்றதை நீங்கள் சிந்திச்சு பார்க்கலாமே. இங்கே அப்படி இருந்த நாங்கள் இப்படி போயிட்டோம், நாசமாக போயிட்டோம். சரி, ஓகே, எல்லாம் வந்து இப்படித்தானே உறவுகளே. அப்போ இதான் இதை இருக்கா காட்டுவோம் உங்களுக்கு என்ன, சரிதானே? அப்போ இந்த மிதவை நான் உங்களுக்கு காட்டிட்டேன் தானே. அப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுலேயே ஒரு கபல் வாகனம் மாதிரி ஒன்றும் இருக்குது. அங்கால வந்து இந்த கப்பலின் பார்ட் சாமான், அந்த அதில் நான் கடலுக்கு இருக்கிற கப்பல் இருக்குல்ல, அதுண்ட பார்ட் சாமான்கள் வந்து அங்காலையும் இருக்குது. நான் உங்களுக்கு அதையும் எடுத்து காட்டுறேன். இதுதான் அந்த மிதவை நான் சொன்னேன். சரிதானே? இங்கே பாருங்க இவ்வளோ பெருசுன்னு. இங்கே பாருங்க, இவ்வளோ பதினேழு வருஷமாகியும் இன்னுமே உட்காமல் இருக்கண்டா பாருங்க. அப்போ எப்படி பேட்ட இரும்பாக இருக்குமா இங்கே. இதெல்லாம் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் வெட்டி வெட்டி எடுக்கிறாங்க உறவுகளே. இங்கே அம்மா, இதில் ஒரு துண்டை வெட்டினாலும் ஒரு நாற்பது கிலோ வரும் போலோடக்கு. இங்கே இதில் இருக்கிற ஒரு துண்டை ஒரு துண்டு வெட்டினாலே ஒரு நாற்பது ஐம்பது கிலோ வரும் போலோடக்கு. நல்ல காசுக்கு விற்கலாம்.
சரி உறவுகளே, அப்போ இதைத்தான் நான் காட்டிக்க. மற்றது வந்து அந்த அதில் வந்து அப்படியே அடுத்து அந்த கவல் வாகனம் இருக்குது, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். சரி தானே? மறக்காமல் இதை பற்றிய கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த பாருங்கள், நான் அந்த கவல் வாகனம் ஒன்று காட்டி சொல்லியிருந்தேன், நான் அதை காட்டுறேன்னு. இந்த முள்ளிவாய்க்கால் கடற்கரை போகிற பாதையிலேயே வந்து இந்த இந்த கவல் வாகனம் மாதிரி ஒன்று இருக்குது பாருங்கள். இதில் இங்கே அந்த ஆமிக்காரன் வச்சிருக்கிற கவல் வாகனம் மாதிரியே இதுக்கும் வந்து கொஞ்சம் பாருங்க, முன்னுக்கெல்லாம் பிட்டி என்ஜின் பூட்டினதுன்னு சட்டப்படி என்ஜின் பூட்டின வாகனம். இங்கே இந்த கண்ணாடியில் பாருங்கள், ஒரு இங்கே அந்த புல்லட் ப்ரூஃப் கண்ணாடியில் மாதிரி இங்கே அவ்வளோ பெரிய கண்ணாடி. இங்கே பாருங்க, இங்கே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நல்ல புல்லட் ப்ரூஃப் கண்ணாடி தான். பின்ன என்ன சும்மா இல்லை. இங்கே அந்த இது இதில் பூட்டின மாதிரிக்கு இதில் இருக்குது பாருங்கள். இதில் ஒரு வாகனம் இப்பயுமே இருக்குது. அந்த யுத்தம் முடிவடைஞ்சுமே இவ்வளோ காலமாக அந்த வாகனம் இதில் இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் இதில் வந்து நல்ல இன்ஜின் இருக்குது பாருங்க. இங்கே இரும்பு என்ஜின் இருக்குது. ம் பார்த்தீங்களா? இந்த இன்ஜினில் கலட்டி கொண்டு போய் யாராச்சும் வேலை செஞ்சு பாவிக்க முடிஞ்சால் பாவிங்க. இங்கே இந்த கவல் வாகனம் இதில் இருக்குது பாருங்கள். ஆனால் கவல் இங்கே ஸ்டேரிங்குகள் எல்லாமே இப்பயும் அப்படியே இருக்குது. ஒரு பிரேக் மட்டும் இதில் இருக்குது. இங்கே இன்ஜின், இந்த கியர் போடுறது, கிளச் போடுறது எல்லாமே இருக்குது. என்ன சொல்கிறது? ஆ ஆமாம், என்ன மாதிரி இருந்திருக்கும் அப்போ. இங்கே எத்தனை கண்ணாடி பாருங்க, ஒன்று ரெண்டு மூன்று. ஆ இந்த இது வந்து கண்ணாடி துளைக்கக்கூடாதுன்றதுக்கா, குண்டுகள் துளைக்கக்கூடாதுன்றதுக்கா ஒன்று ரெண்டு மூன்று பார்த்தீங்களா? இந்த மூன்று கண்ணாடி சேர்ந்து தான் அந்த புல்லட் ப்ரூஃப் கண்ணாடிகள். ஆ பார்த்தீங்களா? அப்படி இருந்தும் அது உடஞ்சி தானே இருக்கு பாருங்க. இந்த எந்த புல்லட் ப்ரூஃபாக இருந்தாலும் எந்த ஜெல் போட்டால் உடையும் தான் அதுண்ட இது பாருங்க. இதில் வந்து இந்த கவல் வாகனம் இதில் இருக்குது. சரிதானே? நம்ம இதையும் உங்களுக்கு காட்டுவோம்னு தான் காட்டுறேன். நல்லா உக்கி போயிட்டு என்ன சொல்கிறது உறவுகளே பாருங்கள், இப்படியெல்லாம் இருந்திருக்கு. இந்த நானெல்லாம் இந்த யுத்த காலங்கள் நடக்கலையும் சரி, புலியை விடுதலை புலிகள் இருக்கையும் சரி, நான் மன்னி பக்கம் வந்ததே இல்லை. எனக்கு இதில் பற்றிய எந்த வித ஒரு அறிவுமே இல்லை உண்மைக்கும். அப்போ இதில் வந்து அந்த கவல் வாகனம் இருக்குது. இதை வந்து இழுத்துட்டு போகிற இன்ஜின் முன்னுக்கு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அப்போ இது இருக்குது. அது மாதிரி இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அந்த கப்பலின் பாகங்களாம் இது அந்த அந்தந்த கப்பலின் இரும்பு துண்டுகள் வந்து இதில் இருக்குங்க. இதெல்லாம் வந்து தண்ணி இரும்பு அப்படியே இங்கே பாருங்க, அவ்வளோ இரும்பு, என்ன இரும்புன்னு தெரியல அம்மா. இங்கே இவ்வளோ பாரத்தை இந்த கப்பல்கள் கடல்கள் தாங்கி கொண்டு வருதுதானே. என்ன இங்கே பாருங்க, அவ்வளோ இரும்பு, இது புல் இரும்பு. என்னென்று தான் வெட்டி இதை ஏற்றுறதோ தெரியாது. இங்கே பாருங்க, இதில் இருக்குது, இங்கே இஞ்சால இருக்குது. அந்த இன்னுமே வந்து அந்த யுத்தத்தின் வடுக்கள் இப்பயுமே மனசில் இருக்கிற மாதிரி இதுலேயும் இருக்குது பாருங்க. இங்கே இங்கே அதுகளில் இருக்குது. அந்த கவல் வானம் அதில் நிற்கிது. ஓகே உறவுகளை, அப்போ முல்லைத்தீவுக்கு வந்திருந்தனால் இந்த காணொலியை கண்டிப்பாக உங்களோட எடுத்து பயிரணும் பண்ணுறதுக்காக தான் பயிஞ்சிருக்கிறேன். எஸ்எல் தமிழ் பிளாக் யூடியூப் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை பற்றி இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது வந்து எல்லாருக்கும் பிரியோசனமாக இருக்குமென்ட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஓகே உறவுகளை, இந்த இரும்பு இஞ்சாலையும் இருக்குது. ஓகே, நான் இதோட க நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.